அத்தியாயம் - நாற்பத்தி ஐந்து, மகேந்திரர் அந்தரங்கம். அன்னைக்கு ராத்திரி மகேந்திர பல்லவரும் அவருடைய பட்டமகிஷி புவன மகாதேவியும் தூங்கவே இல்லை. அரண்மனை மேல் மாடத்துல அந்த நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டே இதுவரைக்கும் கடந்து சென்ற காலத்தையும் இனிமேல் வரக்கூடிய காலத்தையும் பத்தி ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. தேவி, என் வாழ்நாள்ல இறுதி காலத்துல இப்படி ஒரு நிலை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய கனவுகள் எல்லாம் சிதைஞ்சு போச்சு. துரதிருஷ்டத்துக்கு உள்ளானவனை அவனுடைய அந்தரங்க சிநேகிதர்கள் கூட கைவிட்டுருவாங்கிற அரசியல் நீதி எந்த அளவுக்கு உண்மை? அதோ அந்த வானத்தில் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முன்னெல்லாம் என்னை பார்த்து, மகேந்திரா, உன்னை போன்ற மேதாவி இந்த பூ உலகத்தில் வேறு யார் உள்ளனர்? உன்னை போன்ற தர்மவான், குணபரன், சத்ருமல்லன், கலைப்பிரியன் வேறு யார் இருக்காங்க சொல்லு அப்படின்னு புகழ் மாலை பாடுற மாதிரியே இருக்கும். இப்ப அதே நட்சத்திரங்கள் என்னை பார்த்து கண்ணை சிமிட்டி கேலியா சிரிக்கிற மாதிரி இருக்குது. மகேந்திரா, கர்வபங்கம் போதுமா? உன்னுடைய அகட விகட சாமர்த்தியம் எல்லாம் விதியின் முன்னால் பொடி பொடியாகி போனதை பார்த்தாயா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. மகேந்திரரோட உடலும் உள்ளமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் ஏற்கனவே நொந்து போய் இருக்கிறாரு அப்படிங்கிறது சக்கரவர்த்தினிக்கு தெரியும் இல்லையா? அதனால அவங்க மேலும் எதையாவது பேசி அவரை காயப்படுத்த விரும்பல. ஆனா அவங்களையும் அறியாம ஒரு சில வார்த்தைகள் வெளிவருது. பிரபு, நாம செய்து கொள்ளக்கூடிய காரியத்துக்கு விதி என்ன செய்யும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே மகேந்திர பல்லவர் சோகமா சிரிக்கிறாரு. மனிதர்களாகிய நாம் எவ்வளவு சாமர்த்தியமாக காரியம் செய்தாலும் விதி வந்து குறுக்கிட்டு எல்லாவற்றையும் கெடுத்து விடத்தான் செய்கிறது. என்னுடைய காரியங்களை கெடுப்பதற்கு விதி சிவகாமியின் ரூபத்தில் வந்துள்ளது அப்படிங்கிறார். உடனே புவன மகாதேவி சொல்றாங்க, ஐயோ, எதுக்காக அந்த ஏழை பெண் மேல பழிய போடுறீங்க? அவ என்ன செய்வா அப்படின்னு இரக்கம் ததும்பிய குரல்ல சொல்றாங்க. அது சரி, நீயும் பெண் தானே, பெண்ணுக்கு பெண் பரிந்து பேசுகின்றாய், அது நியாயம்தான். ஆனா சிவகாமியால மட்டும்தான் என்னோட எல்லா உத்தேசங்களும் பாழா போச்சு. சிவகாமி கிட்ட இருந்து மாமல்லனை பிரிச்சு வைக்கிறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். அதுக்காக என்னெல்லாமோ சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் செஞ்சேன். நான் செய்த சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் பயன்படாமல் போச்சு. விதிதான் கடைசியில வெற்றி பெற்றது. சக்கரவர்த்தி, விதியானது உங்க நோக்கத்தை தானே நிறைவேற்றி வச்சிருக்கு. அந்த பெண்ணிடமிருந்து மாமல்லனை பிரிப்பதற்கு எத்தனை எத்தனையோ ஏற்பாடுகள் செஞ்சீங்க. விதி உங்கள் ஒத்தாசைக்கு ஒத்துழைத்து அவளை வாதாபிக்கே கொண்டு போயிருச்சு. அப்படி இருக்க அவளை தேடி அழைத்து கொண்டு வருவதற்கு நீங்க ஏன் இவ்வளவு பிரயத்தனம் செய்றீங்க? உங்களுடைய காரியம் எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. அதைத்தான் நான் அப்பவே சொன்னேனே, பழைய பல்லவ குலத்துல பிறந்ததற்கான தண்டனை இது. சிவகாமியை திரும்ப கொண்டு வரலன்னா பல்லவ குலத்துக்கு என்றென்றைக்கும் மாறாத அவமானம் ஏற்படும். புலிகேசி காஞ்சி பல்லவனை தோற்கடித்து ஊர் திரும்பியதாக பெருமை அடித்துக் கொள்வான். சிவகாமி வாதாபியில இருக்கக்கூடிய பட்சத்துல புலிகேசியின் ஜம்பத்தையே இந்த உலகம் நம்பும். சிவகாமியின் புகழ் ஏற்கனவே இலங்கையிலிருந்து கன்னியாகுப்பம் வரைக்கும் பரவி இருக்கு. மாமல்லபுரத்து சிற்பங்களையும் சிவகாமியின் நடனத்தையும் வந்து பார்த்துட்டு போங்கன்னு நானே ஹர்ஷவர்த்தனருக்கு ஓலை அனுப்பி இருக்கேன். அப்படிப்பட்ட சிவகாமி வாதாபி சிறையில் இருந்தால் உலகம் என்ன நினைக்கும்? பல்லவ குலத்துக்கு அதை காட்டிலும் வேற என்ன இழிவு இருக்க முடியும்? சொல்லு தேவி அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். சுவாமி, நீங்க தலையில அணியக்கூடிய கிரீடத்தை சில சமயம் நான் கையில எடுத்து பார்த்திருக்கேன். அதனுடைய கணத்தை நினைச்சு ஏ அப்பா இவ்வளவு பாரத்தையும் எப்படிதான் சுமக்காங்களோ தெரியலையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆனா இந்த இரண்டு மூணு வருஷத்துலதான் எனக்கு தெரிஞ்சது, தலையில அணியக்கூடிய மணிமுடியை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பாரத்தை உங்களோட இதயத்துல சுமக்குறீங்கன்னு. ராஜ்ய பாரம்னு உலக வழக்குல சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வளவு உண்மையான வார்த்தை அப்படின்னு உருக்கமான குரல்ல சொல்றாங்க சக்கரவர்த்தினி. ஒரு காலத்துல அந்த பாரத்தை எவ்வளவு சந்தோஷமா தாங்கினேன். ஆனா இப்ப அதுவே தாங்க முடியாத பெரும் பாரமா என் இதயத்தை அழுத்துது. தேவி, மூணு வருஷத்துக்கு முன்னக்குட்டி வரைக்கும் காஞ்சி கோட்டையை அலட்சியம் செய்துவிட்டு ஆகாச கோட்டைகளை கட்டுன. இந்த பூ உலகத்தை சொர்க்க பூமியாக மாத்தணும்னு நினைச்சேன். என்னோட முன்னோர்கள் எல்லாரையும் நிந்தித்தேன். வீணாக சண்டை போட்டு போர்களிலும் இரத்த களரிகளிலும் அவங்க காலத்தை கழிச்சாங்களேன்னு வருத்தப்பட்டேன். மாமல்லபுரத்துல எல்லா சமயங்களுக்கும் அழியாத கற்கோயில்களை கட்டத் தொடங்கினேன். கோயில்கள் கட்டி முடிச்ச உடனே ஹர்ஷனையும் புலிகேசியையும் அழைக்க நினைத்திருந்தேன். ஆனா இந்த ஆகாச கோட்டைகளை எல்லாம் அந்த சளுக்க அரக்கன் பொடி பொடியாக்கி விட்டான். அவன் தொண்டை மண்டலத்து கிராமங்களில் வைத்த தீ சீக்கிரத்துல அணைய போறதில்லை. பல்லவர் படை வாதாபிக்கு போய் புலிகேசியை முறியடித்தால் ஒழிய பல்லவ குலத்துக்கு நேர்ந்த அவமானம் தீரப்போவதில்லை. இது என் காலத்துல நிறைவேறுதோ இல்லையோ, மாமல்லனுடைய காலத்திலாவது இது கண்டிப்பா நிறைவேறணும் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். பிரபு, என் வீர மகன் நிச்சயமாக தங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவான். பல்லவ குலத்துக்கு நேர்ந்த பழியை துடைப்பான் அப்படிங்கிறாங்க புவன மகாதேவி. செய்வாரா மாமல்லர்? இல்ல சிவகாமியின் நினைப்பிலேயே இருந்துருவாரா?